Hi friends, welcome to our channel Mayilai GS Family Vlogs. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் ஒரு புதுசாக ப்ராடக்ட் ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கு பேர் பலதானிய சத்து மாவு. அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதை எப்படி எப்படி செய்யலாங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு வந்து மெயின் ப்ராப்ளமே இர்ரெகுலர் பீரியட்ஸ். அந்த பீரியட்ஸ் டயத்தில் யாருக்குமே இப்போ ரெகுலராக வர்றது கிடையாது. அது வந்து இந்த கஞ்சி குடிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அது ரெகுலராக வரும். ஏன்னா இது வந்து எங்களுக்கு நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்லிகிட்ருக்கோம். எங்கள் பாப்பாவுக்கு நாங்கள் கொடுத்து அது கரெக்டானதுனால தான் நாங்கள் இது வந்து இப்போ உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கோம். அந்த டயத்தில் வர அந்த வயிறு வலி, கால் வலி அதெல்லாம் கூடமே வர்றது கிடையாது. இது வந்து ஒரு வயசு குழந்தையிலேருந்து குடிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ 30 வயசு ஆகிட்டாலே எல்லாருக்குமே இடுப்பு வலி, கால் வலி, கை வலி எல்லாமே வர ஆரம்பிச்சிடுது. ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்கிறதுனால பேக் பெயின் கூட எல்லாருக்குமே வருது. அப்படிப்பட்டவங்க கூட இது குடிச்சிங்கனாலே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் க்யூர் ஆகும். எடுத்த உடனே இது வந்து இங்கிலீஷ் மெடிசன் மாதிரிலாம் க்யூர் ஆகாது. கொஞ்சம் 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 கொஞ்சமாக கரெக்டாகிடும் வலி. நாள்பட வலியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. இது இதில் பார்த்தீங்கன்னா எல்லா தானியமும் போட்டிருக்கோம். இதில் வந்து சொல்லுவாங்க, பெரியவங்களாம் சொல்லுவாங்க, சுக்குக்கு மிஞ்சின மருந்தே இல்லைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து சுக்கும் இருக்குது போட்டிருக்கோம், பார்லி அரிசியும் போட்டிருக்கோம். அதனால் இந்த கால் வலி வீக்கம் கூட சரியாகுது. இது வந்து எனக்கு கால் வீக்கம், எங்கேயாவது பைக்கில் போயிட்டு வர கால் தொங்க போட்டு போயிட்டு இருந்தால் எனக்கு கால் வீக்கம் வரும். இதை குடிக்கிறப்போ எனக்கு இந்த கால் வீக்கம்லாம் க்யூர் ஆச்சு. இது வந்து நாங்கள் இப்போ லோக்கல் மட்டும் கொடுத்துட்டு இருந்தோம். லோக்கல்லோ எங்கள் ரிலேஷன் அப்படிலாம் கொடுத்துட்டு இருந்தோம். நாகப்பட்டினம் வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். இப்போ எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து சென்னையிலேருந்து ஆர்டர் வந்திருக்கு. அதுதான் இப்போது ஷேர் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். இது வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு எல்லாருக்குமே தெரியும். சுகர் வேணுங்கிறவங்க நாட்டு சக்கரை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். மில்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், வேணும்னா ஆப்ஷனல் தான் மில்க்லாம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா நான் மெயில் ஐடி கொடுக்குறேன், மெயில் பண்ணுங்கள், நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். ஓகே, வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு இது வேணும். இது கூட வந்து புட்டு மாவும் இருக்குது. இது ரெகுலராக கஞ்சி மாவு, காஃபி டீ குடிக்காதவங்க வேணா ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த கஞ்சி குடிச்சிட்டா ரொம்ப நல்லது.
நான் ரெண்டே கால்லேருந்து எழுப்பி விடுறேன். ரெண்டே ரெண்டரை. பேக் பண்ணதை காமி.
ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பை.